Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, சில நேரங்களில நாம் நேசிக்கிற மனிதர்கள், நாம் நேசிக்கிற உறவுகள், நாம் யாருக்காக நன்மைகளை செய்கிறோமோ அந்த நபர்கள் மூலமாய் நம்முடைய வாழ்க்கையில சில தீமைகளை நாம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இப்படி வரும்போது உள்ளம் உடைந்து போகும், ரொம்ப வேதனையா இருக்கும். நான் இவ்வளோ நம்பினேனே, இவ்வளோ நேசிச்சனே, உங்களுக்காக நான் இவ்வளோ காரியங்களை செய்தனே, நான் நீங்க எனக்கு இப்படி ஒரு தீமை செஞ்சிட்டீங்களேன்னு சொல்லி மனசு ரொம்ப சஞ்சலப்படும். ஆனா அந்த நிலைமையில நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல ஒரு நபரை குறித்து வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
யார் இந்த மனிதன்? யோசேப்பை குறித்து இங்க வாசிக்கிறோம். பதினேழு வயதுல தன் சொந்த சகோதரனால், ஒரே இரத்தத்தினாலே உருவாக்கப்பட்ட தன் சொந்த சகோதரர்களால், ஒன்றாய் சாப்பிட்டு ஒன்றாய் உறங்கின தன் சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டு, காரணமே இல்லாமல் அவர்கள் பகைக்கப்பட்டு குழியிலே போடப்பட்டு அடிமையாய் விற்கப்பட்டான். அவன் அடிமையாய் விற்கப்பட்ட இடத்திலே அபாண்டமான பழி சுமத்தப்பட்டு சிறையில தள்ளப்பட்டான். வேதனை, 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 இவ்வளோ பாடுகள் யோசேப்புடைய வாழ்க்கையில். அவன் சகோதரர்கள் அவனுக்கு தீமை செய்ய நினைத்தார்கள். ஆனால் யோசேப்போடு கூட இருந்தவரோ அந்த தீமையை நன்மையாய் மாற பண்ணினார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, யோசேப்பு ஒருவேளை அவர்கள் சகோதரர்கள் கூட இருந்திருப்பாரானால் அந்த சகோதரர்களைப் போல அவர் வாழ்க்கையும் ஒரு வாழ்க்கையாய் முடிந்து போயிருக்கும். ஆனால் ஆண்டவர் யோசேப்பை நடத்தி கொண்டு வந்த விதம் வித்தியாசமானது. உங்க வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட அனுபவம் இருக்குதா? நான் நம்பினவங்க, நான் நேசிச்சவங்க, என் கூட பிறந்தவங்க எனக்கு இப்படி ஒரு தீமை செஞ்சுட்டாங்க, நீங்க வருத்தப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருந்தாருன்னா அந்த தீமை நன்மையா மாறும். யோசேப்பை குறித்து வாசிக்கும் போது கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் செய்ததெல்லாம் வாய்க்க செய்தார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தபடியினால் பார்வோன் கண்ணிலே தயவு கிடைக்க செய்தார். இப்படி எல்லா இடங்களிலும் யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். சிறையில் இருந்த யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அடிமையாய் விற்கப்பட்ட யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். உங்களோடு கூட என்னோடு கூட கர்த்தர் இருப்பாரானால் யாரு உங்களுக்கு தீமை செய்யட்டுமேங்க, என்ன வேணாலும் செய்யட்டுமாங்க, உங்களுக்கு விரோதமா யாரு வேணாலும் எழும்பட்டுமாங்க, அது எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையாய் மாற பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை இன்னைக்கு இந்த வசனத்தின்படி நீங்க தீமையை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களா? கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா? நாங்க நேசிச்சவங்க, நாங்க நம்பினவங்க, யாருக்காக நான் ஓடி ஓடி உதவி செஞ்சனோ அந்த மனுஷங்க என் முதுகுல குத்திட்டாங்க பாஸ்டர், எனக்கு தீமை செஞ்சுட்டாங்க பாஸ்டர், என்னை வெறுத்துட்டாங்க பாஸ்டர், கலங்கி போயிருக்கிறீங்களா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த தீமைகளை நன்மையாய் மாற செய்யறதுக்கு ஒரே வழி நம்மோடு கூட கர்த்தர் இருப்பாரானால் தீமை நன்மையாய் மாறும். இன்றைக்கு மாற்ற போறார். யோசேப்புக்கு செய்த ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அப்படியே செய்ய போறார். எந்த மனிதன் நமக்கு தீமை செய்தானோ அந்த தீமை நம்மிடத்துல வரும்போது நன்மையாய் மாறும்படி கர்த்தர் உதவி செய்வார். கொஞ்சம் பொறுமையா இருங்க, கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் காணப்படுகிற தீமைகளை நன்மையாய் மாற பண்ணும். நீங்க அப்படி செய்வீங்க, செஞ்சிட்டீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.